தைரியம்மா மனச கல்லாக்கி இறுக்கி பிடிச்சு நம்ம குழந்தைய சோழ முனியப்பனுக்கு கெடா வெற்றதான் நினைச்சு ஓங்கி ஒரே போடு ஏண்டா உங்க புரட்சி பொடலங்காக்கு எங்க வீட்டு பொண்ணுங்களா கிடைச்சது தூக்கி போட்டு அல்ல வீட்டுல நீ குடும்ப தம்பி, நீ போய் பொண்ண பெத்தவனும் பொண்ணு கூட பிறந்தவனும் இருபத்தி நாலு மணி நேரம் வர முடியாது ஒரு ஆணை அடிச்சா அவன் திருப்பி அடிப்பான் அவனை வெட்டுனா அவன் திருப்பி வெட்டுவான் அதே மாதிரி